அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளியிலே நாம் பார்க்க இருப்பது மனக்கவலை பற்றி. பதினைந்து நிமிடம் கலங்கிய மனதுடன் வருந்தும் போது செலவாகும் சக்தி ஒரு மணி நேரம் உடல் வருத்தி வேலை செய்யும் சக்திக்கு சமமாகும். தலையில் அதிக பாரம் வைத்து நடப்பவர்களை விட மனதில் அதிக பாரம் வைத்து நடைபிணமாய் வாழ்பவர்களே இங்கு அதிகம். தேவையற்ற எல்லாவற்றையும் சேர்த்து வைத்தால் பிறகு தேவையானதை வைக்க இடம் இருக்காது. வீட்டில் மட்டுமல்ல, மனதிலும் தான். கெட்ட எண்ணங்களை போட்டு குப்பை கிடங்காக வைக்காமல் மனதை தூய்மையாக வைத்து கொண்டால் என்றும் மனக்கவலை இல்லை. இந்த பதிவு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.